irumbukai mayavi, அதாவது இந்த பேரை சொன்னாவே suriya ரசிகர்களுக்கு கூஸ்பம்ஸ் எகுறும். காரணம் என்ன, நம்ம lokesh kanagaraj அவர்கள் தன்னுடைய முதல் படமான maanagaram படத்துக்கு அப்புறம் irumbukai mayavi படத்துக்கான ஸ்கிரிப்டை தான் எழுதினாரு. அந்த ஸ்கிரிப்டை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது ரெண்டு விஷயம். என்னன்னா, இதுக்கான பட்ஜெட் இப்போ அது வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மிகப்பெரிய பட்ஜெட் ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படத்தை இயக்குவதற்கான பக்குவம் இப்போ நமக்கு கிடையாது அப்படிங்கிறது ரெண்டாவது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை அப்புறமேட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு suriya கிட்டே சொல்லிட்டாரு. தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபுடி சொல்லிட்டு தான் kaithi படத்தை ஆரம்பிச்சாரு. kaithi படத்தோட பிரம்மாண்டமான வெற்றி, அப்படியே விஜய், கமல், ரஜினி ஒரு டிராவலே மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி என்ன அப்படின்னா, lokesh kanagaraj அமீர் கானை இயக்க போகிறார். அந்த படம் பேன் இண்டியா படம் கிடையாது, ஒரு பேன் வேர்ல்டு படம். அந்த படம் தான் சூர்யாவுக்காக எழுதி வைத்த irumbukai mayavi ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற தகவலை வர suriya ரசிகர்கள்லாம் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க. நம்ம அமீர் கானும் பார்த்தீங்கன்னா சொல்லி வைத்தது போல கூலி படத்தில் கேமியோ பண்ணார். ஸோ இதுலேயே கிளியராக தெரிஞ்சிருச்சு அந்த irumbukai mayavi அமீர் கான் தான், suriya கிடையாது அப்படின்னு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நடுவில் lokesh கனகராஜும் suriya சாரை வச்சு எப்போ சார் படம் பண்ண போறேன்னு கேட்டால், ஆமாம் suriya சாருக்காக நான் ரோலக்ஸ் படம் ரெடியாக இருக்குது, ரோலக்ஸ் ஸ்கிரிப்டையும் முடிச்சிட்டேன், ஸோ அவரை வச்சு எடுப்பேன் அப்படின்னு சொன்னார். என்ன அது ரோலக்ஸா? ரோலக்ஸ் இருட்டுங்க, irumbukai mayavi யை முன்ன சொன்னீங்கல்ல அது என்ன ஆச்சு அப்படின்னு யாரும் கேட்கவும் இல்லை, லோகேஷும் அதுக்கு விளக்கமும் கொடுக்கல. ஸோ அதனால தான் அமீர் கான் தான் இந்த irumbukai mayavi யில் நடிக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி வலுவாயிடுச்சு. ஆனால் இப்போ அது வலுவான செய்தி அல்ல, வலுவான வதந்தி அப்படிங்கிறத lokesh kanagaraj வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஆக்சுவலி என்ன அப்படி சொல்லியிருக்காருன்னா, irumbukai mayavi முழுக்க முழுக்க suriya சாரை மனசுல வச்சு தான் அந்த ஸ்கிரிப்டை எழுதி முடித்தேன், suriya சாரை வச்சு தான் அந்த படத்தையும் நான் ஃபியூச்சரில் இயக்குவேன். மற்றபடி அமீர்கான் சாருக்கு நான் சொன்னது வேற ஒரு ஸ்கிரிப்ட், வேற ஒரு ஜானர், அதாவது ஆக்ஷன் தான், irumbukai mayavi கிடையாது. ஸோ 11 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த irumbukai mayaviயை எடுக்கலான்னு ஆசைப்பட்ட lokesh ராஜ் இதோ இன்னும் ஒரு சில வருடங்களில் அந்த படத்தை எடுக்க போகிறார். அந்த படத்தின் நாயகன் ஒரிஜினல் irumbukai mayavi நம்ம நடிப்பு நாயகன் suriya தான் அப்படிங்கிறத 100க்கு 200% கன்ஃபார்ம் பண்ணிவிட்டார் நம்ம lokesh kanagaraj.